செல்லு நிற்க மாட்டேக்கே. தலையில் வகிடெடுத்த தங்க நிறம் பார்த்தேனே. ஓகே, கேப் வச்சு விட்டாச்சு. சரியா? ஹாய்ப்பா, வாங்க வாங்க. இருங்க வரேன். பெரிய மைண்ட் ஒரு பார்சல் டீ கொடுத்துட்டு பெரியவன். Tea tea tea. வயிறு பசிக்கவில்லை. ஹாய் விகே, ஹாய் அக்கா, வாங்கப்பா வாங்க. அப்படியே லைக் போட்டுருங்க, சரியா? என்னங்க, லட்டு சாப்பிட்டீங்களா? லட்டு சாப்பிடலையே. லட்டு சாப்பிடலப்பா, லட்டு சாப்பிடல. அப்பா தமிழில் போடலாமே. தமிழில் போடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு திருமண நாளா? ஆமாம், இன்னைக்கு தான் திருமண நாள். அக்கா எந்த அப்பா தென்காசி ஆளாங்களா? ஓகேவா? எதுக்கு பாத்திரம் திருமண நாளாங்க? அதை மறக்கணும்னு நினைக்க நீ ஞாபகப்படுத்துத.
என்னப்பா சொல்லுங்க. தென்காசி ஆலங்குளம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லையே. பிரச்சனையே ஒன்றுமே கிடையாது. நீங்களா ஒரு பிரச்சனைன்னு நினச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா சொல்லுங்கள்? எனக்கு மேக்ஸிமம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஆமாம், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இல்லைப்பா, இனிதான் இனிதான் சாப்பிடலை, இனிதான் சாப்பிடணும். ஓகேவா? வணக்கம் தோழி, வணக்கம் வணக்கம். ஷோ, என்னோட செல்லு சரியே நிற்க மாட்டேங்குப்பா, கடுப்பாகுது. என்ன பண்ணன்னு தெரியலப்பா. என்னோட செல்லு ஒரு ஸ்டாண்டு வாங்கணும். பார்க்கலாம் பார்க்கலாம், நிற்கிதான்னு பார்க்கலாம். நின்றுக்கிட்டு இப்போ சாயப்போகுது. சொல்லுங்க. அப்படியே தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, சரியா? நீங்கள் இங்கிலீஷில் போட்டால் அப்படியே பார்த்துட்டு தான் இருப்பேன், சரியா? தமிழில் போட்டால் தான் பேசுவேன். அக்கா என்ன பெயர்? கார்த்திகா. என் பெயர் சொல்லுங்க. கார்த்திகா. என்னோட பெயர் ரதிப்பா. உங்களோட பேர் கார்த்திகாவா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர்? எனக்கு தென்காசி ஆலங்குளம்ப்பா. சரியா?
உங்கள் வயசு? 45. வயசு எதுக்குப்பா கேட்க? 45 வயசு என்ன சொல்லுங்க. ஐயோ, செல்ல நிற்க பாட்டுக்கே. நான் சேலம் அக்கா. அப்படியா தங்கம்? Okay okay. அக்கா வணக்கம், வாங்கப்பா. அக்கா சொல்லுங்க. சும்மா தான். சும்மா உங்கள் அம்மாட்ட கேட்கலாமே. நீங்கள் அழகா இருக்கீங்க. என்ன பெயர் சொல்லுங்க விமல். விமலா? என் பெயர் சொல்லுங்க விமல். விமலா? Okay okay Vimal. உங்கள் ஊர் எந்த ஊர்? எனக்கு தென்காசி ஆலங்குளம்ப்பா. என்னோடய பேர் ரதி. சரியா? வேற என்ன சொல்லுங்கள் விமல். என்ன வேலை பார்க்கிங்க சொல்லுங்கள். அப்பா தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? கோயம்புத்தூரா? ஓகே ஓகே விமல், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆமாம். ஹாய் அத்தை, வாங்க. ஆஞ்சநேய பக்தன் வாங்கப்பா வாங்க. அக்கா மாமா அப்படி இருக்காரு? சூப்பராக இருக்காருப்பா. அவருக்கு என்ன குறை? அழகாக இருக்காரு. ஹாய்ப்பா, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
மெதுவாக பேசுங்கள். மெதுவாகவே பேசவா? மெதுவானா ஊமைப்படம் தான் படிக்கணும். மெதுவாக என்ன சொல்லுங்கள். அக்கா, எதுக்கு உங்கள் முகம் சோகமாக இருக்குது? சோகமாக இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். உங்களுக்கு பார்க்க சோகமாக தெரியுது. ஏன்னா நீங்கள் வந்து எல்லாரும் இங்கிலீஷ்லேயே கமெண்ட் போடுறாங்களா, எனக்கு தெரியல. அதனால் இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கேன். சரி, என்ன தான் போடுறாங்கன்னு தெரியல, அவங்க பாட்டில் போடட்டும் அப்படின்னு உட்காந்துட்ருக்கேன். நான் சோகமாக இல்லைப்பா, நல்லா ஹாப்பியாக தான் இருக்கேன். சரியா? என்னோடய வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் பெயர் உங்கள் அத்தை, உங்கள் பெயர் சொல்லணுமா? உங்கள் பேர்? ஹாய் அக்கா, சொல்லுங்கப்பா. உங்கள் பேர் என்ன பேர்ப்பா? மதிய வணக்கம். ஏ, ஒரு நிமிஷம்ப்பா வரேன். டைஸே, கதவு சாத்திருக்கா? ஏ, என்னடா பண்ணாங்க? அப்பா ஈஸ்வரா, ஒரே இடி இடிச்சிட்டு. ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுப்பா, தலையிலே இடிச்சிட்டுப்பா. மதியம் வணக்கம்ப்பா. மிக்சலா மிக்சலாவா? கலானே சொல்கிறேன்ப்பா. கலா சொல்லுங்கப்பா. எனக்கு தலையில் இடிச்சிட்டுப்பா. என்னங்க தலையில் இப்படி இடிச்சுக்கிட்டே? ஆமாங்க, உண்மையிலேயே வலி ஓவர். ஈஸ்வரா ஈஸ்வரா. வலிக்குப்பா, அப்படியே உயிர் போகிற மாதிரி வலி. தேய்ச்சி விடுங்க. உண்மையிலேப்பா தேய்ச்சேன்ப்பா. தேய்ச்சி தலையை தேய்ச்சா கூட கொஞ்சம் வலி இருக்குது. அதனால தான் விட்டுட்டேன். சரியா? சரிப்பா, அந்த பிரச்சனையை விடுங்க. உங்கள் பிரச்சனை வலி ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் சிரிக்கேன். ஐயோ என்ன செய்யன்ட்டு. ஆமாம், நீங்கள் தலையில் இடித்து கொண்டது எனக்கு வலிக்குது. அப்படியா? சரி சரி சரி. ம்.
ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு குட்டி நாய் கிடக்கா, அது கதவு திறந்து கிடக்கும், வெளியில் போயிடும்னு நினச்சிட்டு போனேன். அதை நல்லா டக்குன்னு இடிச்சிட்டு. இன்ஸ்டாகிராமில் நல்ல வீடியோ போட்டு இருக்கீங்க. அப்படியா? சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சரி போடுவோம், சரி இன்ஸ்டா ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். உண்மையிலேயே அதில் வேற எனக்கு ஃபோன் கால் அதோடி வருதுப்பா, எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. சரியா? மேக்ஸிமம் ஃபோன் காலு மெசேஜ் cut பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு ஃபோன் கால்லாம் எடுத்து பேசிகிட்டு இருக்கலாம் இந்த டைம் இல்லை. எனக்கு என் வேலையை பார்க்க பெரும் இதாக இருக்குது. எப்படி? அதனால் ஆமாம், இன்ஸ்டாவில் போட்டுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் சப்போர்ட் கொடுத்த மாதிரி அதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ம். ஏண்டா இருடா வரேன். உனக்கு பால் தாண்டா ஊற்றியாச்சு. சரியா? பால் ஊற்றியாச்சு, பொங்க வச்சாச்சு. நான் பிரபாகரன். பிரபாகரன் தெரியுது, பிரபாகரன் தெரியுது தெரியுது. சாப்பிட்டாச்சா பிரபாகரன்? சொல்லுங்கள். வரைவா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இல்லைப்பா, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிட்ற மைண்டுக்குள்ளே உள்ளே போகலை, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ எங்கள் மைனி வந்து கத்துவாப்பில், டீ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். டீயை குடிப்பேன்னா அப்படியே கொஞ்சம் 4 மணி ஆயிரும். சொல்லுங்கள். இப்போ தமிழில் போடுங்க. சரியா? பார்ப்பேன், ஒரு அரை கால் மணி நேரம் தான்ப்பா லைவு. சரியா? சரி போடுவோம், ஏன்னா காலைல போடலையே, சரி போடுவோம் அப்படின்னு நினச்சி போட்டேன். போய் சாப்பிடுங்க போங்க. இல்லைப்பா, பசி இல்லைப்பா. ஆமாம், ஏன்னா காலை சாப்பாடே நான் 11 மணிக்கு மேலே தான்ப்பா சாப்பிட்டேன். ஆமாம், இப்போ நம்ம பசி இல்லாமல் சாப்பிட்டோம்னா அப்புறம் அது கூட கொஞ்சம் இதாகும். அதனால். ம். வாழ்க்கையே ஒரு வரவு செலவு.
டீ குடிச்சு பசி ஆகாது. எனக்கு டீ குடித்தா பசி ஆகாது. ஆஹா, பசி சரியாக வந்துடும். சாப்பிடவே மனசு இல்லைப்பா. கொஞ்சம் லேட்டாகி சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மனசு இல்லாமல் சாப்பிட்டா திருப்தி இராது. இது இப்போ இன்னும் ஒரு கால் மணி நேரம் லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். சொல்லுங்கப்பா. ஏனுங்க ஏதோ கவலையாக இருக்கிறீங்க? கவலைலாம் ஒன்றுமே இல்லைங்க. கவலையே இல்லை. ஏதோ இருக்கு, ஒரு கவலையும் இல்லை. சரியா? ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. ம். இல்லைப்பா, ஒருத்தங்க வேலைக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அது என்னன்னு சொல்லலை. அதனால் மைண்ட் செட்டு அதில் போயிட்டுருக்கு. எதனால் வேலை இருக்குன்னு சொன்னாங்க? எதனால் வேலை இப்போது எதுவுமே ஃபோன் எடுக்கலை. ஆமாம், அதுதான் ஒரு கஷ்டம், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு கவலையும் இல்லை. நான் நார்மலாக தான் இருக்கேன். கவலை இருந்தால் அந்த முகத்தில் தெளிவு இருக்காது ஃபஸ்ட்டு. சரியா? கவலைலாம் இல்லை. எப்பயுமே காட்டி கொடுத்து என் முகம்லாம் காட்டி கொடுக்காதுப்பா, காட்டி கொடுக்காது. இல்லை இல்லை, வேற ஒன்றும் இல்லை. எதுவுமே இல்லைப்பா. பிரச்சனை இல்லாததே நீங்களா ஏன் ஒரு இது பிரச்சனையே கிடையாது எனக்கு. சரியா? படுத்துருந்தேன் இவ்வளோ நேரம், அதனால உங்களுக்கு அந்த மாதிரி நல்லா தெரியுது. சரியா? குளித்தேன், குளிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன். அதனால உங்களுக்கு என்னோடய முகம் டல்லாக தெரியுது. ஓகேவா? எங்கே எங்கே கண்ணீர் வழியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான் நெஞ்சுக்குள் என்னானதோ ஏதானதோ சொல் சொல். சரிங்க, ஓகே ஓகே. ஹாய் அக்கா, தூங்கலையா? சுமி தூங்கி தான் முழிச்சு உட்காந்துருக்கேன் சுமி. சாப்பிடணும். எங்கள் அண்ணி சாப்பிடுனாப்புல. நான் டீ தான் கேட்டிருக்கேன். எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி விட்ருக்கேன், கொடுத்துடுவாப்புல. வயிறு பசிக்கல சுமி. ஏன்னா மதியம் காலை சாப்பாடே லேட்டாகி தான் சாப்பிட்டேன். 11 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டேன். அப்புறம் அப்படிங்க இப்போ எப்படி சாப்பிட? இன்னைக்கு என்ன சமையல்? காரக்குழம்பு முட்டை சுமி. அப்படியே எங்கள் மைனி சாப்பிடு சாப்பிடுன்னு போயாச்சு. எனக்கு சாப்பிட விருப்பம் இல்லை. நல்ல சாப்பாடு. அப்படியா? வாங்க வாங்க. ஓ சப்பா ஈஸ்வரா ஈஸ்வரா. அரை மணி நேரம் தான் லைவ். ஆமாம், அதுக்கப்புறம் நைட்டில் தான் ஒரு 2 ஹவர். என்னப்பா தமிழில் போடலாமே, நல்ல பாட்டு. அப்படியா? சரி சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னப்பா எல்லாரும் சைலண்டாக இருக்கீங்க, கமெண்டே வரல. சரி லைவை கட் பண்ணுவோமா அண்ணே? ஏன் டேட்டாவை ஏன் வேஸ்ட் ஆக்குது? டேட்டா இருந்தால் கூட நைட்டு கூட போட்டுக்கலாம், ஒரு 2 மணி நேரம். என்னப்பா வாங்கப்பா வாங்க. பெண் இல்லாத ஊரிலே. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. புதிதாய் பூ பூத்ததில்லை. நன்றிக்கு நன்றி. Okay okay. மைனி டீ என்னந்தீலா சொல்லி விட்டேனே எங்க அண்ணன்ட்ட. சாப்பிடல, அதான் டீயை கேட்டேன். கொஞ்சம் லேட்டாகி சாப்பிடணும்.
ஏன்பா தமிழில் போட வேண்டியதானே? இங்கிலீஷில் போட்டால் என்னப்பா தெரியும்? சரிங்க, நான் லைவை கட் பண்ணேன். நீங்கள் இங்கிலீஷ்லேயே போட்டுட்ருக்கீங்க, எனக்கு கடுப்பாகுது. எப்படி எப்படி இப்படி பாடுறீங்க? என்ன எப்படி எப்படி இப்படி பாடுறீங்க? புரியலையே எனக்கு. நல்லா இல்லையோ? சரி சரி, பாடலை. சரியா? ம். அக்கா சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. என்ன போட்டிருக்கீங்கன்னே தெரியல. நான் கூமுட்ட மாதிரி நான் உட்காந்துருக்கேன். சரியா? நான் லைவை முடிக்கேன். ஓகேவா? தமிழில் போட்டால் லைவ் வரேன், தமிழில் போடலனா லைவ் வரல. நான் ஒரு 2 நிமிஷம் பார்ப்பேன். தமிழ் வந்தால் இருப்பேன், இல்லைன்னா கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். பொதிகை முற்றி போனா கடத்தில் சேர வேண்டும், காதல் முற்றி போனா அது எங்கே சேர வேண்டும். காதல் கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கு பாடல், நீங்கள் பாடுங்க பாடுங்க. அப்படியா? சரிங்க சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், சரி, நானும் லைவை முடிக்கேன். சரியா? என்னமே எனக்கு இங்கிலீஷ்லேயே வர்றது எனக்கே கடுப்பாகுதுப்பா. சரியா? அது பிறகு என்னோடய மைண்டை ரிலீஃப் பண்ணுறதுக்காண்டி இதில் வந்தால் இவங்க இங்கிலீஷ்லேயே போட்டு என்னோடய மைண்டை கூட கொஞ்சம் குழப்பி விடுதாங்க. சரியா? அதனால் நான் நைட் லைவே வரேன். எனக்கு இந்த லைவ் பிடிக்கல. சரியா? தமிழில் போட்டால் தான்ப்பா நல்லாயிருக்கும். இது இங்கிலீஷில் போடுறது எனக்கே கடுப்பாகுது. சரியா? பாய். நைட் லைவுக்கு வரேன். ஓகேவா? பாய் பாய். கடுப்பாகுது.